சென்னையில் பாஜக முன்னாள் மாநில தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் செய்தியாளர்களை சந்தித்து பேசியுள்ளார். அப்போது விஜயின் மாநாடு மற்றும் படம் குறித்து பேசிய அவர், இதற்கு முன்னால் கடைசி படம் என்றுதான் சொன்னார். அதன் பிறகு இப்போது ஒரு படம், எத்தனை கடைசி படம் என்று தெரியவில்லை. இவர்கள் சொல்வதை தண்ணீரில் தான் எழுதி வைக்க வேண்டும் என்று பேசினார். தொண்டர்களுக்கு எழுதிய கடிதத்தில் மற்ற கட்சிகளைப் போல நம் கட்சி சாதாரண கட்சி அல்ல என்று குறிப்பிட்டிருக்கிறார். ஆண்ட கட்சி, ஆண்டு கொண்டிருக்கும் கட்சி, பல மாநிலங்களை ஆளும் கட்சிகள், பல ஆண்டுகளாக கொள்கைகளை கொண்ட கட்சிகள் நாட்டில் இருக்கிறது. விஜய் அவரது கட்சியை உயர்வாக சொல்லலாம். ஆனால் மற்ற கட்சிகளை சாதாரண கட்சிகள் என்று சொல்வதற்கு விஜய் எந்த அளவுக்கு உயர்ந்து விட்டார் என்பது தெரியவில்லை. விஜய் மற்ற அரசியல் கட்சிகளையும் அதன் தலைவர்களையும் தொண்டர்களையும் மதிக்க வேண்டும். திமுகவினர் பெரியாரை கும்பிடுவார்கள், ஆனால் எங்களை விட அதிகமாக நாள் நட்சத்திரம் பார்ப்பார்கள். பெரியாரையும் வணங்கி அதே நேரத்தில் மறைமுகமாக கடவுளையும் வணங்கி விஜய் திமுகவை சரியாக பின்பற்றுகிறார். உங்கள் கொள்கைகளை வெளிப்படையாக அறிவிக்க வேண்டும், இரட்டை வேடம் போட வேண்டாம் என்று ஆரம்பம் முதல் சொல்லி வருகிறோம். திராவிட மாடல் போல ஒரு குட்டி திராவிட மாடலை விஜய் உருவாக்குகிறார். சினிமாவுக்கு வருவது போல விஜய் மாநாட்டுக்கு கூட்டம் கூடிவிடும், அதில் சந்தேகமில்லை. மாநாட்டை விஜய் நடத்தி காண்பித்து விடுவார். ஆனால் கட்சியை எப்படி நடத்தி காண்பிப்பார் என்பதை தான் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். வேலையை விட்டுவிட்டு மாநாட்டுக்கு வாருங்கள் என்று கூறுவது எல்லாம் சரியான அறிவுரை இல்லை என்று பேசியுள்ளார்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.